இப்பொழுது இந்த போராட்டத்தை வரவேற்புரையாக நம்முடைய மாநகர் மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் காஜா மைதீன் அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்கள்.
தோழர்கள் கொஞ்சம் அமைதியா தம்பி தம்பி கொஞ்சம் அமைதியா இருங்க, தோழர்.
ஜெய்பீம். சேலம் மாவட்டம் தீவெட்டிப்பட்டியில் மாரியம்மன் கோவில் வழிபாட்டு உரிமையை மீட்டெடுக்க முயன்ற தலித் மக்கள் மீது தாக்குதல் நடத்திய காட்டுமிராண்டி காவல்துறையை கண்டித்தும், வழிபாட்டு உரிமையை மீட்டெடுத்திடவும், சாதி வெறியாட்டத்தை கண்டித்தும் ஒருங்கிணைந்த சேலம், தருமபுரி, நாமக்கல், கிருஷ்ணகிரி ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு கண்டன உரையாற்ற வந்துள்ள அறிஞர் அண்ணன் துரை ரவிக்குமார் அவர்களே மற்றும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் தலைமை பொறுப்பெடுத்துள்ள அக்கா இரா தெய்வானை அவர்களே, தோழர் ஆ மொழியரசு அவர்களே, தோழர் வீணா சுந்தர் அவர்களே, தோழர் மு கருப்பையா அவர்களே, தோழர் கா மையழகன் அவர்களே, தோழர் கருப்பண்ணன் தருமபுரி மேற்கு அவர்களே, தோழர் தா கு பாண்டியன் அவர்களே, தோழர் சி சாக்கன் சர்மா அவர்களே, தோழர் ஆ மாதேஷ் அவர்களே, தோழர் குபேந்திரன் அவர்களே, தோழர் நீலவானத்து நிலவன் அவர்களே, தோழர் மும்பை அர்ஜுன் அவர்களே, தோழர் முகிலன் அவர்களே, தோழர் பெரு செல்வம் அவர்களே, மாநிலம் முழுக்க எங்கெல்லாம் அடக்குமுறை என்றாலும் அங்கெல்லாம் தனது காலை பதிக்க வைக்கும் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் வன்னியரசு அவர்களே, அண்ணன் இரா கிட்டு அவர்களே, எங்களின் வழிகாட்டி அண்ணன் இரா நாவரசன் அவர்களே, அண்ணன் மா தகடூர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, அண்ணன் சவு பாவேந்தன் அவர்களே மற்றும் மண்டல செயலாளர் அண்ணன் தமிழ் அன்வர் அவர்களே, உங்கள் அனைவரையும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருக வருகவென சேலம் மாவட்டத்தின் சார்பாக வரவேற்கின்ற தோழர்களே, காவல்துறை தாக்குதல் நடத்திய அந்த பகுதியில் சற்றேறக்குறைய இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் group one group two pass பண்ணி அங்க காத்திருக்கான்.
தம்பி நீங்க எல்லாம் நாற்காலியில உட்காருங்க பிளீஸ். நீங்க நீங்க எல்லாம் முன்னாடி போங்க.
தலித் மக்கள்ல இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் அங்க குரூப் ஒன் குரூப் டூல பாஸ் ஆயிருக்கான். இதெல்லாம் விட ஒரு அயோக்கியத்தனம், இந்த கேடு கட்ட காவல்துறை ரிமாண்ட் பண்ணாங்க இல்லையா, அதுல போலீஸுக்கு செலெக்ஷன் ஆன ஒரு பையன் ஜெயிலுக்கு போயிருக்கான். இவங்களுக்கு வெறும் நம்மளை தாக்குதல் நடத்துறது மட்டும் திட்டம் கிடையாது, நாம உயர் பதவிக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுல யார் தெளிவா இருக்கா? ஓமலூர் காவல்துறை தெளிவா இருக்கு. ஓமலூர் பகுதியில தொடர்ந்து எங்கேயாவது ஒரு தலித் தாக்கப்பட்டா அந்த தலித் புகார் கொடுக்கறதுக்கு அரசு மருத்துவமனையில போய் அட்மிட் ஆனா வன்கொடுமை தடுப்பு சட்டப்படி புகார் கொடுத்தா உடனே எதிர் புகார் யாருக்கிட்ட இருந்து? பாட்டாளி மக்கள் கட்சி வந்து என்ன சொல்லி ஏதோ ஒரு சின்ன பொண்ணை கூட்டு வந்து போஸ்ட் ஆக்ட்ல பொய்யா புகார் கொடுக்கிறான். வெக்கமா இல்லையா? உங்க வீட்டு பிள்ளைய நீங்களே கேவலப்படுத்துறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லையா? என்ன அடிச்சுட்டானு நான் புகார் கொடுத்தா உன் வீட்டுல இருந்த பொட்டை பிள்ளைய கூட்டு வந்து போஸ்ட் ஆக்ட்ல பொய் புகார் கொடுக்கிறேன், உங்களுக்கு வெக்கமா இல்லையா? தோழர்களே, ஓமலூர், மேச்சேரி, தீவிட்டிப்பட்டி இந்த காவல் நிலையங்கள் உள்ள காவல் நிலையங்கள் தொடர்ந்து இன்று நேற்றல்ல தொடர்ந்து தலித் மக்களுக்கு எதிரான சிந்தனை கொண்ட காவலர்களை அந்த காவல் நிலையங்கள் உள்ளடக்கி இருக்கு. நீங்க நீண்ட காலமா பார்த்தா எங்கெல்லாம் தலித்துகள் பாதிக்கப்பட்டு புகார் கொடுத்தாலும் எதிர் புகார் ஒண்ணு போஸ்ட் ஆக்ட்ல இருக்கும், அல்லது இவனும் சண்டை அடிச்சவன் நான் அடி வாங்கினவனா அடி வாங்கினவன் போய் புகார் கொடுக்கிறேன், அடிச்சவன் புகார் வாங்கி ரெண்டு தரப்புக்கும் எஃப்ஐஆர். இதுதான் உங்க கேடு கெட்ட நீதியா? அடி வாங்கின எனக்கு எஃப்ஐஆர், அடிச்சவனுக்கு எஃப்ஐஆர். பாருங்க, கலவரத்துல நாலஞ்சு ஊரு நாலஞ்சு ஊரை திரட்டுறான். பாட்டாளி மக்கள் கட்சி சேர்ந்தவன் நாலஞ்சு ஊரை திரட்டுறான். நாலஞ்சு ஊரை திரட்டி தாக்குதல் நடத்தி வருவோம். கை கட்டி வேடிக்கை பார்த்தோம்னா மானங்கெட்ட காவல்துறை அப்பாவி தலித் மக்களை ஏதுமற்ற ஆயுதமற்ற நிராயுதபாணியான பெண்களை குழந்தைகளை அடிச்சு உங்க கோழைத்தனத்தை காவல்துறை வெளிப்படுத்திருக்கிறீங்க. கோழைகள் நீங்கள், காவல்துறை கோழைகள் நீங்கள். அப்பாவி பெண்களையும் மாணவிகளையும் குழந்தைகளையும் அடிச்சிருக்க. இதை கண்டிச்சு இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள கட்சியின் அனைத்து பிரிவுகளை நிர்வாகிகளும் வருக வருக என மாநகரத்தின் சார்பாக வரவேற்கிறோம். நன்றி தோழர்களே, ஜெய்பீம்.
அருமை தோழர்களே, காலத்தின் அருமை கருதி நாம் இந்த ஆர்ப்பாட்டத்தை விரைவாக முடிக்க இருக்கிறோம். அங்க இருக்கக்கூடிய நம்முடைய தோழர்கள் அவர் நாற்காலி இருக்கு பாருங்க, அதை எடுத்து போட்டு தயவு செய்து பாருங்க. இந்த ரோடு ஓரத்தில் நிக்கிறவங்க தம்பி, அவர் சேர் எல்லாம் இருக்கு பாருங்க, அந்த சேர் எடுத்து போட்டு உட்காருங்க பாருங்க. தயவு செய்து இந்த அந்த ஆர்ப்பாட்டம் வந்து நம்ம கட்டுக்கோப்பா கட்டுப்பாடாகவும் நடத்தி ஆகணும். அதனால வந்து காவல்துறை வந்து மூணுல இருந்து நாலு மணி வரை தான் நமக்கு அனுமதி கொடுத்தாங்க. ஆனாலும் நாம் இந்த ஆர்ப்பாட்டம் இந்த வெயில் அடிக்கிறதுனால வந்து நம்ம காலதாமதமா தொடங்கி இருக்கிறோம். அதனால வந்து நாம் ஒரு மணி நேரத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தை முடிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திலே இருக்கிறோம் என்கிறதை தெரிவித்து.